السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி எழுபத்தி மூன்று. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி எழுபத்தி மூன்றாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் ஜம்ஐ பைனல் ஹௌஃபி வர் ரஜாஇ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய இருநூற்றி எழுபத்தி மூன்றாம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது வேதனையும் பெரியது கருணையும் பெரியது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த வேதனையை, அந்த தண்டனையை ஒரு முஃமின் அறிந்தால் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய சொர்க்க சொர்க்கத்தில் அல்லாஹ்வினுடைய அந்த சொர்க்கத்தை எந்த ஒருவரும் ஆசை கொள்ள மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இன்னும் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த கருணையை ஒரு இறை மறுப்பாளன், ஒரு காஃபிர் அறிந்தால் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய அந்த சொர்க்கத்தை விட்டு ஒருவரும் நிர நிராசை கொள்ளவும் மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ இதுதான் முதல் ஹதீஸினுடைய ஒரு கருத்து. இரண்டாவது ஹதீஸானது ஜனாசாவின் கூச்சல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஜனாசா, ஒரு உடல் இறந்து போய் அதை அந்த ஜனாசாவை ஒரு பெட்டியில் வைக்கப்படும். அந்த பெட்டியில் வைக்கப்பட்டு மக்கள் எல்லாம் அதை தங்களுடைய தோள் பட்டைகள்ல சுமந்து செல்கிறார்கள். அந்த தோள் பட்டைகள்ல சுமந்து செல்லும் பொழுது அந்த ஜனாசா நல்ல நல்லதாக, அதாவது நல்ல ஒரு ஜனாசாவாக, சாலிஹ சாலிஹான ஒரு ஜனாசாவாக இருந்தால் அந்த ஜனாசா சொல்லுமா, என்னை சீக்கிரம் நீங்க கொண்டு போங்க, என்னை சீக்கிரம் நீங்க கொண்டு செல்லுங்கள் என்று அந்த ஜனாசா சொல்லக்கூடியதாக இருக்குமா, அந்த நல்ல ஜனாசா. அதுவே அந்த ஜனாசாவானது ஒரு கெட்ட ஜனாசாவாக இருந்தால் என்று சொன்னால் அந்த ஜனாசா சொல்லுமா, எனக்கு வந்த கேடே, என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள், என்னை எங்க கொண்டுட்டு போறீங்க, நீங்க என்னை விட்டுருங்க, எங்கேயும் என்னை எங்கேயும் கொண்டு போகாதீங்க என்று அந்த ஜனாசா கூச்சலிடக்கூடியதாக இருக்குமா. சொல்லி தருவார்கள், அந்த ஜனாசா இடக்கூடிய அந்த கூச்சலை மனிதர்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் கேட்கும், மற்ற அனைத்தும் கேட்கக்கூடியதாக இருக்கும். ஜின்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தாவரங்கள், மிருகங்கள், பறவைகள், பொருட்கள் என்ற எல்லாமுமே அந்த மனிதனுடைய அந்த கூச்சலை கேட்கக்கூடியதாக இருக்கும். அப்படி மனிதனாகிறவன் அந்த கூச்சலை கேட்டால் என்று சொன்னால் அந்த கேட்ட அந்த இடத்திலேயே அவன் மூர்ச்சையாகி அடுத்து கீழே விழுந்து அவன் இறந்து விடக்கூடியவனாக இருப்பான், அவன் வஃபாத்தாகி விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இங்கு நமக்கு சொல்லித் தருவார்கள். மூன்றாவது ஹதீஸானது சொர்க்கமும் நரகமும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, சுவனம் என்பதும் நரகம் என்பதும் உங்களுடைய காலில் அணியக்கூடிய செருப்பு இருக்குதா இல்லையா, அந்த செருப்பினுடைய வாரை விட ரொம்ப சமீமா சமீபமாக, அதை விட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொர்க்கம் எங்க இருக்கு, நரகம் எங்க இருக்கு? உங்களுடைய கால் இருக்கக்கூடிய அந்த வார் எந்த அளவிற்கு நெருக்கமாக இருக்கு, உங்க செருப்புல இருக்கக்கூடிய இந்த வார்கள் உங்க காலுக்கு எவ்வளவு நெருக்கமா இருக்கு, அதை விட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியதாக அந்த சுவனமும் நரகமும் இருக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ இதுதான் இந்த மூணு ஹதீஸினுடைய கருத்து சுருக்கம். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது.
ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லவ் யஅலமுல் முஃமினு, ஒரு முஃமின் அறிந்தால் என்று சொன்னால், அறிவான் என்று சொன்னால், மா இன்தல்லாஹி அல்லாஹ்விடம் இருக்கும் அல்லாஹ்விடம் இருக்கும் ஒன்றை அவன் அறிந்தால் என்று சொன்னால், மினல் உகூபத்தி வேதனைகளில் இருந்து, அப்போ வேதனைகள்ல இருந்து வேதனையால அந்த அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த ஒன்றை ஒரு முஃமின் அறிந்தால் என்று சொன்னால், அறிவான் என்றால், மா துமிஅ பிஜன்னதிஹி அஹதுன், ஒருவரும் அந்த அல்லாஹுடைய அந்த சுவனத்திற்கு அந்த சுவனத்தை கொண்டு ஆசை கொள்ள மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு ஈமான் கொண்ட அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ்வை ஈமான் கொண்ட ஒரு முஃமின், அந்த முஃமின் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த வேதனைகள்லாம் அவன் அறிந்தான் என்றால், அதாவது இந்த அல்லாஹ்வுடைய வேதனை எப்படி இருக்கும், அல்லாஹ் இன்னென்ன வேதனைகளை வச்சிருக்கிறான், இத்தனை வே வேதனைகளை வச்சிருக்கிறான், இன்னென்ன நபர்களுக்கு இன்னென்ன வேதனைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான், அந்த மொத்த வேதனைகள் அல்லாஹ் படைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த மொத்த வேதனைகளையும் ஒருத்தவன் பார்த்தான்னு சொன்னா, அவன் அவன் அறிந்தான் என்று சொன்னால் அந்த சுவனத்தை கொண்டு யாவரும் ஆசை கொள்ள மாட்டார். எந்த ஒரு நபரும் அந்த முஃமினிலிருந்து எந்த ஒரு நபரும் அந்த சுவனத்திற்கு ஆசை கொள்ள மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரலாம், ஒரு முஃமின் அல்லாஹ்வுடைய அதாபெல்லாம் பார்த்தா அவருக்கு சுவனத்துல போகணும் என்ற ஆசை தானே வரணும். அதாப் இவ்வளவு பெருசா இருக்கு, அல்லாஹ் இவ்வளவு வேதனை படைச்சிருக்கிறானா, ஐயோ இதெல்லாம் எப்படி நம்ம தாங்கிறது, அதனால நம்ம எப்படியாவது சொர்க்கத்துக்கு தப்பிச்சு போயிடணும், சுவனத்திற்கு எப்படியாவது சென்றுட்டோம்னு சொன்னா நம்ம ராஹத்தா இருக்கலாம் அப்படின்னு இதற்கு மேலாக சுவனத்தை தானே ஆசை கொள்ளக்கூடியவராக இருப்பார். இப்ப எதனால சுவனத்தை ஆசை கொள்ள மாட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், இந்த கருத்தை அப்படி வழங்கிக்க கூடாது. அப்போ சுவனத்தை ஆசை கொள்ள மாட்டாருன்னா சுவனத்தை பத்தி நினைச்சே பார்க்க முடியாது, சுவனம் என்கிற ஒன்று இருக்கிறது என்பதையே மறந்து விடக்கூடியவராக இருப்பார். அப்படிப்பட்ட நிலை. இப்ப இந்த அதாபெல்லாம் பார்த்தோம், நல்லா இவ்வளவு கொடூரமான அதாபுகளையும் வேதனைகளையும் தந்திருக்கிறான், வச்சிருக்கிறான். அப்போ அதெல்லாம் பார்த்த உடனே அதுலேயே ஷாக்காகி நிற்கக்கூடியவர்களா இருப்பார்கள். இந்த வேதனைகள்லாம் நமக்கு கொடுத்தா நம்ம அவ்வளவுதான் அப்படின்னு அதை மாத்திரமே சிந்திக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் மீது பயப்படக்கூடியவர்களாக மாத்திரமே இருப்பார்கள். சுவனத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரமெல்லாம் அவர்களுக்கு இருக்காது என்பதை இதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு கருத்தை தான் சொல்லித் தருகிறார்கள். இப்போ இப்படி ஒரு விஷயம்தான் இந்த விஷயத்தின் மூலமாக சொல்லித் தராங்க.
இப்போ அடுத்தபடியாக வலவ் யஅலமுல் காஃபிரு மா இன்தல்லாஹி, அல்லாஹ்விடம் இருக்கும் ஒன்றை ஒரு காஃபின், ஒரு காஃபிர், ஒரு இறை மறுப்பாளர் அறிவார் என்றால் மினர் ரஹமதி, ரஹமத்தால, அதாவது ரஹமத்திலிருந்தும் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த இரக்க குணத்திலிருந்தும் அல்லாஹ்விடம் இருக்கும் ஒன்றை ஒரு காஃபிர், ஒரு இறை மறுப்பாளர் அறிவார் என்றால் மா கனித மின் ஜன்னதிஹி அஹதுன், அந்த அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த சுவனத்திலிருந்தும் ஒருவரும் நிராசை கொள்ள மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ரவாஹு முஸ்லிமின், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டு நிலைகளை சொல்றாங்க. ஒரு முஸ்லீம் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய அந்த வேதனையை பார்த்தா அவர் சுவனத்தையே மறந்துவிடக்கூடியவராக இருப்பார் என்பதையும் சொன்னாங்க. ஒரு காஃபிர் அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய ரஹமத்தை பார்த்தா அவர் சுவனத்தின் மீது நிராசை கொள்ளாமல் இருக்க மாட்டார். அப்போ சுவனத்தின் மீது நிராசை கொள்ள மாட்டார். அப்போ அந்த சுவனத்தை ஆசை கொள்ளக்கூடியவராக இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தை சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் தண்டனையால ரொம்ப அதிகமானவனாக இருக்கிறான். அப்போ தண்டனைக்குரிய செயல்களை அல்லாஹு தஆலா அதிகம் படைத்திருக்கக்கூடியவனாக இருக்கிறான். அத்தகைய தண்டனை சிந்தித்து கூட பார்க்க முடியாத, எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கான தண்டனைகளை, கொடூரமான தண்டனைகளை, கடுமையான தண்டனைகளை அல்லாஹு தஆலா மறுமையில் வைத்திருக்கின்றான். அப்போ அப்படி அப்படி வேதனைப்படுத்தக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். இன்னும் அந்த காஃபிர்களே ஆச்சரியம் கொள்ளும் அளவிற்கு அந்த ரஹமத் இருக்குதா இல்லையா, அல்லாஹுடைய அந்த கருணை என்பது அந்த அளவிற்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அல்லாஹ் ரஹமத்திலும் அவன் மேன்மையானவனாகவும் தண்டிப்பதனுடைய விஷயத்திலும் அவன் மேன்மையானவனாகவும் இருக்கிறான். அப்போ இதன் மூலமாக சொல்ல வர விஷயம் என்னன்னா, அல்லாஹினுடைய தண்டனைகள் ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடியதாக இருக்கு, அதனால் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இன்னும் அல்லாஹுடைய ரஹமத் என்பதும் அதுவும் மேலோங்கி நிற்கக்கூடியதாக இருக்கின்றது, அதனால் நீங்கள் அல்லாஹுவின் மீது ஆதரவு வையுங்கள், ரஜா வையுங்கள், ஆதரவு கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இதுதான் நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸ். அடுத்தபடியாக நானூற்றி நாற்பத்தி நான்காவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு வருவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபி சயீதின் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, குத்ரி கோத்திரத்தை கோத்திரத்தை சார்ந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்,
இதா உதிஅத்தில் ஜனாசத்து, இங்கு ஜினாசத்து என்பதாக ஜீமுக்கு கஸ்ரா வச்சிருக்கிறாங்க. இது நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக். ஜனாசத்து என்பதுதான் சரியானது, ஜீமுக்கு ஃபதஹ வரணும். இப்போ இதோட அர்த்தம் என்ன?
ஒரு ஜனாசா வைக்கப்பட்டால் வஹ்தமலஹன் நாசு, மக்களாகிறவர்கள் அந்த ஜனாசாவை சுமந்து சென்றால், அவ் அல்லது அவர் ரிஜாலு அலா அனாகிஹிம், அந்த ஆண்கள் தங்களுடைய அந்த கழுத்திற்கு கழுத்துகளின் மேலாக கழுத்துகளின் மீது அந்த ஜனாசாவை சுமந்து செல்லக்கூடியவர்களாக ஆகியிருந்தால். ஆக மொத்த விஷயம் என்னன்னா, மக்களாகிறவர்கள் ஒரு ஜனாசாவை வைக்கப்பட்டு அந்த ஜனாசாவை தூக்கி செல்றாங்க, அதை அந்த ஜனாசாவை சுமந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்ப அந்த சமயத்தில் பயின் கானத்து சாலிஹத்தன்,
அந்த ஜனாசாவானது சாலிஹான நல்ல ஒரு ஜனாசாவாக ஆகியிருந்தால்,
காலத் அந்த ஜனாசா சொல்லுமாம், கத்திமூனி கத்திமூனி, என்னை முற்படுத்துங்கள் என்னை முற்படுத்துங்கள் என்று சொல்லுமாம். அப்போ முற்படுத்துங்கள்னா என்னை முன்னாடி கொண்டு போங்க, சீக்கிரம் என்னை சீக்கிரம் கொண்டு போய் நீங்க அடக்கம் செய்யுங்க, என்னை சீக்கிரம் கபரில் வைங்க, சீக்கிரம் என்னை தஃபன் செய்து விட்டு நீங்கள் துஆ செஞ்சு நீங்க கிளம்புங்க அப்படின்னு அந்த சாலிஹான ஒரு ஜனாசா சொல்லுமா. இப்போ அந்த ஜனாசா சாலிஹான ஒரு ஜனாசாவாக இருந்தால் என்னை சீக்கிரம் கொண்டு போங்க, அல்லாஹ்வை நான் சீக்கிரம் சந்திக்கணும், அல்லாஹ்விடம் நான் சீக்கிரம் அடையணும் என்று அதை விரைவுபடுத்தக்கூடியதாக ஒரு சப்தத்தை அது சொல்லக்கூடியதாக இருக்குமா. இன்னும் வயின் கான தகைர சாலிஹத்தின்,
இன்னும் அந்த ஜனாசாவானது கைர சாலிஹாக, அதாவது நல்லது அல்லாதது, நல்லது அல்லாத ஒரு ஜனாசாவாக, அதாவது கெட்ட ஜனாசாவாக ஆகியிருந்தால்,
அப்போ அதனை தன்னுடைய வாழ்க்கையில அது அல்லாஹ்வுடைய சொல்லை கேளாமல் அல்லாஹ் அனுமதிக்க அனுமதிக்காத விஷயத்தை எல்லாம் செய்து அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தத்தை பெறாமல் அதிருப்தியை வென்ற அப்படிப்பட்ட ஜனாசா இருக்குமாலே, அதுதான் கைர சாலிஹ், நல்லது இல்லாத ஜனாசா. அப்போ அப்படிப்பட்ட ஜனாசா ஆகியிருந்தால் காலத், அப்படிப்பட்ட ஜனாசாவாக ஆகியிருந்தால் காலத் அது சொல்லுமாம், யா வைலஹா, எனக்கு வந்த கேடே என்று சொல்லுமா. எனக்கு வந்த கை சேதமே, எனக்கு இப்படி ஒரு கேடு ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லுமா. இன்னும் ஐன தத்ஹபூன பிஹா, இந்த ஜனாசாவை நீங்கள் எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று அது கேட்குமா. என்ன நீ எங்கப்பா கூட்டிட்டு போறீங்க, ஏன்பா நடக்கம் செய்ய போறீங்க அப்படின்னு அது கூச்சலிடக்கூடியதாக இருக்கும். ஓ எனக்கு வந்து கேடாயிடுச்சே, நான் இப்படிலாம் வாழ்ந்துட்டேனே அப்படின்னு புலம்பக்கூடியதாக இருக்கும். இன்னும் என்னை எங்க நீங்க கூட்டிட்டு போறீங்க, எதற்காக நீங்க கபரிஸ்தானை கூட்டிட்டு போறீங்க, என்னை சீக்கிரம் அடக்கம் செய்யாதீங்க, அல்லாஹ்வுடைய வேதனையை நான் பார்க்கக்கூடியவனா இருக்கிறேனே, அல்லாஹ் என்னை வேதனைப்படுத்துவானே, நான் இவ்வளவு பாவம் செஞ்சுட்டேனே அப்படின்னு அந்த ஜனாசா புலம்பக்கூடிய ஒரு சப்தத்தை அது வெளியாக்கக்கூடியதாக இருக்குமா. அப்போ யஸ்மஉ சௌத்தஹா குல்லு ஷைஇன், எல்லா விஷயமும் எல்லா வஸ்துக்களும் அந்த சப்தத்தை, அந்த ஜனாசாவினுடைய அந்த சப்தத்தை செவியுறும், அது கேட்கும். இல்லல் இன்சானு, மனிதரை தவிர, மனிதர்களை தவிர ஒவ்வொரு வஸ்துவும் அந்த அந்த ஜனாசா கொடுக்கக்கூடிய அந்த சப்தத்தை கேட்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த ஜனாசா விடக்கூடிய சத்தத்தை எல்லாருமே கேட்பாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள் கேட்கும், பறவைகள் கேட்கும், ஜின்கள் கேட்கும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகள் கேட்கும், வஸ்துக்கள் கேட்கும். அப்போ அந்த உலகத்தில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குதோ அது எல்லாமே இந்த சப்தத்தை கேட்கக்கூடியதா இருக்கும். அப்போ மனிதர்கள் மாத்திரம் இந்த சப்தத்தை கேட்க மாட்டார்கள். அப்போ மனிதர்களுக்கு கேட்காது. அப்படி கேட்டுச்சுன்னா என்ன ஆகும் சொல்றாங்க பாருங்க. வலவு சமிஅஹு, அந்த மனிதன் அந்த சப்தத்தை கேட்பான் என்றால் சுஐக, அவன் மரணித்து விடுவான் என்று சொன்னார்கள். அப்ப மரணித்து விடுவானா, சுஐக் என்ற அர்த்தம் மரணித்து விடுவான் என்பதுதான் அர்த்தம். இப்போ அவன் ஷரகெல்லாம் போடும்போது சொல்றாங்க, அவன் அடித்து திடுக்கிட்டு கீழே விழுந்து அவன் மரணித்து விடக்கூடியவனாக இருப்பான். அப்படியே மூர்ச்சையாக விழுறதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, இப்படி மூச்சு அடைச்சி போய் அதை பார்த்த உடனே பதட்டத்திற்குள்ளாகி அல்லாஹ்வுடைய வேதனை இத்தகையதாக இருக்குமா அப்படின்னு, என்ன இவன் இப்படி கூச்சல் கொடுக்குறானே, நம்ம நாளைக்கு வஃபாத்தானா எப்படி இருப்போமோன்னு அந்த சப்தத்தை அவன் கேட்ட உடனே அவன் பதறிக்கொண்டு அவன் அடித்து கொண்டு அவன் கீழே விழக்கூடியவனாக இருப்பான். அப்படி கீழே விழுந்து மரணிக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி அந்த மனிதர்கள் அல்லாமல், மனிதர்களை தவிர மற்ற எல்லா பிராணிகளும் வஸ்துக்களும் அந்த சப்தத்தை கேட்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். இப்ப இதுதான் நானூற்றி நாற்பத்தி நான்காவது ஹதீஸு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வானிபினி மஸ்ஊதின் ரதியுல்லாஹு அன்ஹு, மஸ்ஊத் என்பவருடைய மகன் அப்துல்லா ரதியுல்லாஹு அன்ஹு. இப்போ அப்துல்லா பின் மஸ்ஊத் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, இந்த அப்துல்லா பின் மஸ்ஊத் ரதியுல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா பின் மஸ்ஊத் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல் ஜன்னத்து, அந்த சுவனமாகிறது, அக்ரபு இலா அஹதிக்கும், உங்களில் ஒருவருக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியதாக இருக்கும், மின் ஷிராக்கின் அலிஹி, அவர் தன்னுடைய அந்த செருப்பினுடைய வாறுகளை விட உங்களில் ஒருவரின் பக்கம் சுவனம் என்பது மிக நெருக்கமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்னாரு இன்னும் அந்த நரகமாகிறது மிஸ்லுதாலிக்க அதுவும் அதை போலவே இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ சொர்க்கம் எங்க இருக்குன்னு சொன்னா உங்களுடைய கால் செருப்பு இருக்குதா இல்லையா, அந்த கால் செருப்பினுடைய வாறு இருக்குமா இல்லையா, அந்த வாரை விட வாறுகளை விட அது என்ன இருக்கக்கூடியதாக இருக்கும், அதை விட சுவனம் என்பது ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நரகமும் அப்படிதான், உங்களுடைய அந்த செருப்பு வாருக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சுவனமும் அந்த நரகமும் கால் செருப்புக்கு அருகாமையில் இருக்கக்கூடியதாக, செருப்பினுடைய அந்த வாறுகளுக்கு வாருக்கு வாரை விட அதிகமாக இருக்க மிக அருகாமையில் இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அந்த செருப்பு வாறு எங்க இருக்கு? காலை ஒட்டி இருக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப அதை விட ரொம்ப நெருக்கம்னா அந்த சா செருப்பு வாருக்கும் மேலாக அதை விட நெருக்கம், அந்த காலை ஒட்டி இருக்கக்கூடியதாக, உங்களுடைய பாதத்தை ஒட்டி இருக்கக்கூடியதாக இருக்கின்றது சுவனமும் நரகமும் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, அல்லாஹ்வினுடைய அந்த ரஹமத்து பொருந்திய அந்த சுவனம் என்பதும் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானதுன்னா அதை அடைந்து விடுவதும் சுலபம்தான். அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் கொண்டு விட்டான் என்று சொன்னால், அல்லாஹ் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த ஆதரவை கண்டு, அல்லாஹ்வின் மீது நீங்கள் வைக்கக்கூடிய அந்த ரஜாவை கண்டு அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் பட்டுட்டான்னு சொன்னா அந்த சுவனத்தில் உடனே உங்களை செலுத்தி விடக்கூடியவனாக இருப்பான். அந்த சுவனத்தில் உங்களை உடனே நுழைய செய்து விடுவான். இப்போ நரகமும் அப்படிதான், உங்க காலுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்வினுடைய அந்த சாபத்திற்குரிய செயல்களை நீங்கள் செய்து அல்லாஹ்வுடைய அதிருப்தியை பெற்றுட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹு தஆலா அந்த வேதனை மிக்க அந்த நரகத்தை உடனே உங்களுக்கு தரக்கூடியவனாக இருப்பான். அந்த நரகத்தில் உடனே உங்களை தள்ளிவிடக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அல்லாஹு தஆலா பாதுகாப்பானாக. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுவனமும் நரகமும் உனக்கு அருகாமையில் தான், அதற்கான செயலை செஞ்சா நீ இது உனக்கு உடனே கிடைக்கும், இதற்கான செயல்களை செஞ்சா நீ இது உடனே உடனே கிடைக்கக்கூடியதா இருக்கும். அப்ப அல்லாஹ்வின் மீது நீ ரஜாவை, அந்த ஆதரவு வைப்பதன் மூலம் அல்லாஹு தஆலா உனக்கு சுவனத்தை உடனடியாக தரக்கூடியவனாக இருப்பான். இன்னும் அல்லாஹ்வின் மீது நீ கௌஃப் வைத்துக்கொள், ஏன்னா அந்த நரகம் என்பது உனக்கு அருகாமையில் இருக்கக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் இதில் நம்மளை தள்ளிவிடக்கூடாதே, இதில் நம்மளை போற்றக்கூடாதே என்பதாக நீ அல்லாஹ்வின் மீது பயமும் கொள், அல்லாஹ்வின் மீது நீ ஆதரவும் வை என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் நம்ம இந்த நானூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸ், நானூற்றி நாற்பத்தி நான்காவது ஹதீஸ், நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றிய தர்ஜுமாக்கள் முழு விளக்கங்களை பார்த்து நம்ம நிறைவு செய்து விட்டோம். அப்ப இத்தோட இந்த பாடம் என்பது நிறைவு செய்யப்படுது. இந்த பாடத்தினுடைய இறுதி ஹதீஸ் இந்த நானூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸா. இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ரியாது சாலிஹீனுடைய ஐம்பத்தி நான்காம் பாடமான இந்த பாடத்தை குறித்த செய்திகள், அதனுடைய அதற்கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துக்கள், ஹதீஸுகள் என்ற பல செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.